திருச்சிற்றம்பலம். பார்த்து பாசம் பிடித்தெழு தூதுவர் கூர்த்த வேலால் குமைப்பதன் முன்னமே ஆர்த்த கங்கை அடக்கும் வாட்போக்கியார் கீர்த்திமைகள் கிளர்ந்துரை மீன்களே. தேவாரம் ஐந்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: யமதூதுவர் பாசக்கயிறால் பிடித்து இழுத்து கூரிய வேலால் குத்தி வருத்துவதன் முன்பே ஆரவாரித்து வந்த கங்கையை சடையில் அடக்கும் வாட்போக்கி இறைவரை புகழ்ந்து அவருடைய தன்மைகளை உள்ளம் கிளர்ந்து உரைப்பீராக. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.